அடே, என்ன பத்திரியாமே? ஆ, ஒரு நாளைக்கு எவ்வளோ பத்துவே? ஏதோ காசில் சிலவரியன்னு சொல்லி கொண்டிருக்கியே. நான் உனக்கு என்னது காசு சேவ் பண்ணுற மெத்தட் ஒன்று சொல்கிறேன். அப்படியா? சொல்லு. அடே, நான் ஒரு நாளைக்கு அஞ்சு பத்துறேன். ஒன்று 120 ரூபா. ஒரு நாளைக்கு அஞ்சு, அப்போ எவ்வளோ வருது? ஒரு நாளைக்கு 600 ரூபா செலவழிக்கிறேன். ஒரு மாதம் வந்து வேறு 30 நாள், மொத்தம் 18,000 செலவழிக்கிறேன். நான் உனக்கு 18,000 செலவழிக்கிற மிச்சம் பிடிக்கிறதுக்கான வழியை சொல்கிறேன், வடிவாக கேளு. என்ன வழி? டேய், ஸ்மோக் பண்ணுறதை பேசாம விட்டுரு. இப்போ வேறு உனக்கு எவ்வளோ லாபம்ண்டு.